எந்த ஒரு வகுப்பை சேர்ந்த திருமணமான பெண்ணின் முதல் குழந்தைக்கும் ஒரு நம்பூதி பிராமணன் தான் தந்தையாக இருக்க வேண்டும். அதற்கு பிறகுதான் அவள் தன் கணவனால் குழந்தைகளை பெற முடியும் என்பது. இதுக்கு பேரு தைரியமான விதியா. உங்க குடும்பத்துல உங்க அக்காவோ தங்கச்சியோ யாரோ ஒருத்தவங்க திருமணம் செஞ்சாங்கன்னா நம்பூதிரி வீட்டு பிராமின்ல போய் எங்க அக்காவுக்கு முதல் குழந்தையத்தா, என் தங்கச்சிக்கு முதல் குழந்தையத்தான்னு தன்னுடைய பொண்டாட்டியை வந்து நம்பூதிரிட்ட போய் விடணும் ஒரு புருஷன். இதுக்கு அந்த தங்கச்சிய அந்த பொண்ணை பெற்ற அப்ப அண்ணன் எல்லாரும் உடந்தையா இருக்கணும். இதுக்கு பேர் தைரியமான விதியா. அடுத்து அவரே சொல்லிடுறாரு, இது வந்து கண்டிப்பா விமர்சிக்கப்படும் நாகரிக சமூகத்துலன்னு அவரே வார்த்தை பயன்படுத்துறாரு. இன்று இதனை சோதனை விபச்சாரம் என்று அழைப்பார்கள், ஆனால் அது முதல் குழந்தைக்கு மட்டும் என்று வரையறுக்கப்பட்டது என்பதால் விபச்சாரம் ஆகாது. டேங்கப்பா, இதுவல்லவோ புனிதம், இதுவல்லவோ உயர்வான சிந்தனை. முதல் குழந்தையை மட்டும் பிராமணன்ட்ட பெத்துக்கோ, உடல் உறவு வச்சு புருஷன் கொண்டு வந்து விட்டுட்டு வெளியே